Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரேனிய அதிபர் ஒரு சர்வாதிகாரி, தேர்தலை சந்திக்காமல் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கின்ற அவர் ஒரு சர்வாதிகாரி என்று கூறியிருப்பது சர்வதேச அரங்கில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் எத்தகைய பிரச்சாரங்களை உக்ரேனிய அதிபருக்கு எதிராக செய்கின்றாரோ அதே பிரச்சாரங்களை அவருக்கு பதிலாக இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் செய்து கொண்டிருப்பது ரஷ்யாவினுடைய உயர்மட்டத்தில் பலத்த அதிர்ச்சியையும் கூடவே ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராகவும் இப்போதைய பாதுகாப்பு சபையினுடைய உப தலைவராகவும் இருக்கின்ற டிமிட்ரி மெட்வெடேவ் டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது நூற்றுக்கு இருநூறு வீதம் சரியானது என்று புகழாரம் சூட்டியிருக்கின்றார். இதற்கு மூன்று மாதங்கள் முன்னதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தால் தான் அதை சிரிப்பாகத்தான் சிரித்துவிட்டு போயிருப்பேன். ஆனால் இப்பொழுது அதிகார கட்டிலில் வந்திருக்கின்ற வேளையிலே அவர் கூறியிருப்பதை பார்த்து நான் ஆச்சரியம் அடைகின்றேன், அவரை பாராட்டுகின்றேன் என்று ரஷ்ய தரப்பில் இருந்து பாராட்டு மழை பொழியப்பட்டிருக்கின்றது. ஆனால் உக்ரேனிய தரப்பை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்ப் மீது ரஷ்யாவிடம் இருக்கின்ற நம்பிக்கை போன்ற அதே நம்பிக்கையை காண முடியவில்லை. இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ஜீனியஸ் என்று ரஷ்யாவில் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல உக்ரேனிய அதிபரிடம் இருந்து ஒரு பாராட்டு மழை வராத காரணத்தினால் இவ்வாறு அவர் திட்டி தள்ளி இருக்கின்றார் என்று கருதப்படுகின்றது. உக்ரேனிய அதிபரை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியாவில் கூடிய கூட்டத்திற்கு அவர் செல்லவே இல்லை. தன்னுடைய நாட்டு பிரதிநிதிகளையும் அனுப்பி இருந்து உக்ரைன் இல்லாமல் உக்ரைனை பற்றி பேசுகின்றார்கள் என்று கூறியிருப்பதானது டொனால்ட் ட்ரம்ப் ஒரு உலகத்தின் மிகச்சிறந்த தலைவர் என்கின்ற புகழாரத்திற்கு முற்றிலும் எதிர்மாறானதாக இருப்பதனால் உக்ரேனிய அதிபர் ஒரு சர்வாதிகாரி, தேர்தலை நடத்தாமல் இருக்கின்றார் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார் என்பது கருத்தாக இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய புகழ்பெற்ற படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பேசியிருக்கின்ற பேச்சுக்களும் ஒரு நாட்டினுடைய தலைவரை கூறியிருக்கின்ற குறைகளும் ஏறத்தாழ பெண்கள் குழாயடியில் போடுகின்ற சண்டை போல ஒரு பெண் கோபம் என்று அதற்கு தலையங்கமிட்டிருக்கின்றார். தமிழில் இதை குழாயடி சண்டை என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த கருத்தை டொனால்ட் ட்ரம்ப் கூறுவதற்கான காரணம், டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அமெரிக்காவில் உக்ரைன் இப்பொழுது தங்கி இல்லை என்பதும், அமெரிக்க உதவி இல்லாமலே உக்ரைன் இந்த போரை நடத்துவதற்கு தயாராக இருப்பதும், இதற்கான பாதையில் செலன்ஸ்கி வெகு தூரம் சென்றிருப்பதும் டொனால்ட் ட்ரம்ப் அறியாத ஒரு ரகசியமாக இருந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் எதையெல்லாம் செய்வார் என்று அறிந்து அதற்கேற்ப செலன்ஸ்கி திட்டமிட்டிருக்கின்றார் என்பது அவர் மீதான ஒரு கடும் கோபமாகும். செலன்ஸ்கி ஒரு சர்வாதிகாரி மட்டும் அல்ல, அவர் ஒரு காமெடியன், அதற்கு மேல் அவருக்கு எதுவும் இல்லை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இவரை மட்டுமல்ல, இதற்கு முன்னர் மேலும் பலரை டொனால்ட் ட்ரம்ப் இதுபோலத்தான் தாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனையும் அவர் இவ்வாறு தாக்கியிருக்கின்றார். செலன்ஸ்கி தேர்தலை நடத்தாமல் இருக்கின்றார் என்றால் அது சரியா என்ற கேள்விக்கு அமெரிக்காவினுடைய நெருங்கிய நண்பன் என்று வர்ணிக்கப்படுகின்ற பிரிட்டனினுடைய பிரதமர் இந்த கருத்து சரியானது அல்ல என்றும், செலன்ஸ்கி உண்மையில் மக்களினால் தெரிவு செய்யப்பட்ட பிரதமர் என்றும் அவரை ஜனநாயக தலைவர் என்றும் பாராட்டி, இதற்கு முன்னர் இரண்டாவது உலக மகா யுத்தம் நடைபெற்ற பொழுது பிரிட்டனில் இருந்த பிரதமரும் போர் நடைபெறுகின்ற காரணத்தினால் தேர்தல் நடத்துவதற்கு இது சரியான தருணம் அல்ல என்று தேர்தலை பின்போட்டு இரண்டாவது உலக மகா யுத்தத்தை வெற்றி பெற்றதன் பின்னர் அதே வின்ஸ்டன் சர்ச்சிலை பிரிட்டன் மக்கள் தோற்கடித்தது தெரிந்தது. இதுபோல அமெரிக்காவிலும் உலக மகா யுத்தத்தை நடத்திய அதிபர் தேர்தலை நடத்தாமல் இருந்தது தெரிந்தது. தன்னுடைய நாட்டில் நடைபெறுகின்ற இந்த போர் உலக போர் போல ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கின்ற பொழுது மக்கள் தேர்தலை சந்திக்க தயாரில்லை என்று செலன்ஸ்கி ஒத்தி வைத்திருந்தார். அந்த ஒத்தி வைப்பானது தவறானது. அவரோடு பேச முடியாது. அவர் மக்களால் தெரிவு செய்யப்பட வேண்டிய காலத்தில் தேர்தலை நடத்தாத காரணத்தினால் அவர் உத்தியோகபூர்வமான அதிபர் அல்ல என்கின்ற ரஷ்யாவினுடைய பிரச்சாரத்தை டொனால்ட் ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார் என்பது இப்பொழுது ஐரோப்பாவிலும் மற்ற அமெரிக்காவிற்கு உள்ளேயும் டொனால்ட் ட்ரம்ப் மீது ஏற்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றன. ட்ரம்பினுடைய கோபத்திற்கு காரணங்கள் இரண்டு. ஒன்று, உக்ரைன் தன்னுடைய சொந்த காலில் மிகச்சிறந்த ஆயுதங்களை உற்பத்தி செய்ய தொடங்கிவிட்டது. உக்ரைனில் பல நாடுகளினுடைய ஆயுத தொழிற்சாலைகள் இருக்கின்றன. எனவே ரஷ்யாவை தொடர்ந்து சந்திக்கும். இரண்டாவது, ரஷ்யாவினுடைய படைகள் சிதிலமடைந்து விட்டன. சிதிலமடைந்த ரஷ்ய படைகள் தொடர்ந்து போரை நடத்துவதை விட அமைதியான ஒரு இடத்திற்கு சென்று விட வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். இது ரஷ்ய படைக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு கால அவகாசமாக அமையும். அந்த காலத்தை பயன்படுத்தி ரஷ்ய படைகள் தங்களை மீள்கட்டமைப்பு செய்து கொள்ளும் என்பதனால் யுத்த நிறுத்தம் என்பது அவசியமில்லை, அவர்களை போர் ரீதியாக பின்வாங்க செய்ய வேண்டும் என்பது செலன்ஸ்கியினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் உலக நிபுணர்களை பொறுத்த வரையில் இந்த போரில் ரஷ்யாவும் வெற்றி பெறவில்லை, உக்ரைனும் வெற்றி பெறவில்லை. இருவரும் வெற்றி பெற முடியாத ஒரு போராக இருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யா இப்பொழுது அமெரிக்காவினுடைய கரங்களை பிடித்து போர் நிறுத்தத்திற்குள் செல்லுகின்றது. போரை வென்றுவிட்டு பேசியிருக்கலாம் ரஷ்யா என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஒரு தளம்பலான மனிதர் அமெரிக்காவினுடைய ஆட்சி கட்டிலுக்கு வந்தால் என்ன செய்வது என்பதற்கு செலன்ஸ்கி முன்னரே தயாராகிவிட்டார். இதுபோலத்தான் டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோ விவகாரத்திலும் பேசியிருக்கின்றார். நேட்டோ நாடுகள் மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதம் தர வேண்டும் என்று கூறியிருந்தார். இது உடனடியாக சாத்தியமே இல்லை, சாத்தியமற்ற விடயங்களை பேசுவதுதான் அவருடைய செயல் என்று டென்மார்க்கினுடைய உக்ரைன் விவகார படைத்துறை நிபுணர் ஆனஸ் புக் நீல்சன் கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய இன்றைய நிலைக்கு இணங்கினால் உக்ரைன் வெற்றியை தாம்பாளத்தில் வைத்து ரஷ்யாவுக்கு கொடுத்த கதையாக போய்விடும் என்பது உக்ரைனுக்கு தெரியும். த எக்கனாமிக்ஸ் பத்திரிகையில் பிரபலமான நிபுணர் ஒலிவர் கேரோல் மூன்று விவகாரங்களை சுட்டிக்காட்டுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கும் வேலை செலன்ஸ்கிக்கு எந்த அபகீர்த்தியையும் ஏற்படுத்திவிடவில்லை.
அவருக்கு உலகளாவிய ஒரு பிரபலத்தை மீண்டும் கொடுத்திருக்கின்றார். உக்ரைனிய மக்களில் பெரும்பான்மை மக்கள் ஒரு தேர்தலின் அவசியத்தை உணர்கின்றார்கள். தேர்தல் ஒன்று வருமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக உக்ரைனிய மக்கள் வாக்களிப்பார்கள். இது டொனால்ட் ட்ரம்பினுடைய தோல்வியாகவே இருக்கும். இரண்டாவது, ரஷ்யாவின் பக்கமாகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் நிற்கின்றார். ஒரு மோசமான ஒப்பந்தத்தை செய்து ரஷ்யாவின் பக்கம் நிற்கின்ற அவரை ஒரு காலமும் உக்ரைனிய மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள். இது ட்ரம்பினுடைய கோபம். மூன்றாவது, ட்ரம்ப் மிகப்பெரிய பிரபலத்தை செலன்ஸ்கிக்கு வழங்கிவிட்டார். இன்று உலகத்தின் பெருந்தலைவர்கள் எல்லாம் செலன்ஸ்கி ஒரு ஜனநாயக அதிபர்தான் என்று போற்ற தொடங்கி இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த ஜான் போல்டன் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய பழக்கம் இதுதான், அமெரிக்காவினுடைய அதிபர்களினுடைய வரலாற்றில் இப்படி பேசுகின்ற அதிபர் இருக்கவே இல்லை என்று சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் அமெரிக்காவினுடைய உதவி உக்ரைனில் தேர்தல் ஒன்றை நடத்துவதற்காக அல்ல, ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பை தடுப்பதற்காக. ஆக்கிரமிப்பை தடுப்பதை பேசுவதை விட்டு உக்ரைனில் தேர்தல் நடக்கவில்லை என்று பேசி என்ன பயன் என்பது அவருடைய கேள்வி. ஆனால் பிரிட்டனினுடைய அதிகார உச்சமாகிய டவுனிங் ஸ்ட்ரீட் பத்து செலன்ஸ்கியை ஜனநாயக தலைவர் என்று உறுதி செய்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தூதுக்குழு இப்பொழுது உக்ரைனில் சென்று இறங்கி இருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய சிறப்பு பிரதிநிதியாகிய கெய்த் கெலாக் அங்கே நிற்கின்றார். உக்ரைனிய அதிபரை சந்தித்து பேசியிருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் நாம் அனைவரும் இணைந்து ஓர் இலக்கை எட்டி தொட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். உக்ரைனின் விருப்பம் அல்ல இப்பொழுது முக்கியம், உலகத்தின் விருப்பம்தான் முக்கியம். உக்ரைனின் விருப்பம் உலக விருப்பம் என்று இருவேறு நிலைப்பாடுகள் உள்ளன. இதில் நாம் எதை கடைபிடிப்பது? இப்பொழுது உலகத்தின் விருப்பத்திற்காக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். இந்த யுத்தத்தின் மூன்றாவது ஆண்டு வருகின்றது. நமக்கு இப்போது வேண்டியது யுத்த நிறுத்தம் தான். அதுவரை தாமதிக்க வேண்டும். ஜெர்மனியினுடைய chancellor Olaf Scholz Donald Trump பிழையான பிரச்சாரத்தை செய்கின்றார், இது மிகவும் ஆபத்தானது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்னாள் உப அதிபராக இருந்த மைக் பென்ஸ், அமெரிக்க அதிபர் அவர்களே, போரை உக்ரைன் ஆரம்பிக்கவில்லை, ரஷ்யா தான் ஆரம்பித்தது. சமாதான பேச்சுக்களை ஆரம்பிக்கின்ற நீங்கள் சரியான வழியில் நடக்க வேண்டும், அப்பொழுதுதான் சமாதானம் இறுதியில் வெற்றியாக அமையும். நாம் ஓர் இலக்கை நோக்கி செல்கின்றோம் என்றால் தவறான வழியில் சென்று இலக்கை அடைந்தால் அது தவறிலேயே முடியும் என்பது இதனுடைய கருத்தாகும். பீட்டர் வீகோ ஜேக்கப்சனுடைய கருத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பொழுது நடைபெற்றிருக்கின்ற நிகழ்வுகளை பார்த்தால் நேற்றைய உலகத்தை விட இன்றைய உலகம் தாழ்வாகத்தான் சென்றிருக்கின்றது. நேற்றைய உலகத்தை விட இன்றைய உலகில் நமது பாதுகாப்பு மிகவும் மோசமான அச்சுறுத்தலை எதிர்கொண்டிருக்கின்றது. வீடுகளில் தண்ணீர் போத்தலை நிறைக்கவும் புட்டி உணவுகளை வைக்கவும் பெரும் யுத்தத்திற்கு தயாராக வேண்டிய அவலத்தை மனித குலத்தின் முன் வழங்குகின்ற நிலையை இப்பொழுது நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். ட்ரம்பின் உலகம் என்று கூறி இப்பொழுது எல்லாவற்றையுமே முட்டாள்தனமாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவைகள் எதுவுமே வெற்றி பெறப்போவதில்லை. இப்படி ஒரு முறையில் வெற்றி பெற்றதாக சரித்திரமும் இல்லை என்பது பீட்டர் வீகோ ஜாக்கப்சனுடைய கருத்துக்களினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. உக்ரைனுடைய காலை முறித்து கீழே வளர்த்த ரஷ்யாவினால் முடியாமல் போன பொழுது அமெரிக்க அதிபரை வைத்து உக்ரைனை முறிப்பதற்காக அமெரிக்க அதிபரனுடைய கால்களுக்கு எண்ணெய் போட்டு நீவி கொண்டிருக்கின்றது ரஷ்யா என்பது அவருடைய கருத்தினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. மேலும் இந்த பேச்சுவார்த்தையினுடைய இறுதி புள்ளியை இவர்கள் எட்டி தொடவில்லை. அதை தொடுவார்களாக இருந்தால் பிரச்சனை வெடிக்க தொடங்கும். டொனால்ட் ட்ரம்ப் நாளுக்கு ஒரு கதை, நேரத்திற்கு ஒரு பேச்சு என்று நித்த பித்தம் சனவாதத்தில் இருக்கின்றார் என்பது அவருடைய கருத்தாகும். இப்படி டொனால்ட் ட்ரம்ப் மீது கடுமையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைனிய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை அவரை போலவே தாக்கி பேசக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மிகவும் புத்திசாலித்தனமாக அமைதி காத்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு உக்ரைனிய அதிபர் மீது டொனால்ட் ட்ரம்ப் வைத்த கருத்துக்களும் அதனுடைய எதிர்கருத்துக்களும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உலக அரங்கில் புயலாக வீசியிருக்கின்றது. இந்த விவகாரங்களை எல்லாம் உள்ளடக்கி எமது புத்தம் புதிய வேர்ல்ட் news என்கின்ற புத்தகம், அதாவது உலக செய்திகள், கடந்த மூன்று மாத காலமாக நடந்த அனல் பறக்கும் யுத்தத்தை அப்படியே தொகுத்து செய்திகளில் சொல்லாத முறையில், எழுத்துக்களில் வராத முறையில், புதிய ஒரு கோணத்தில் ஒரு த்ரில்லர் போல எழுதப்பட்ட எமது புத்தகம் இன்று மாலை வெளிவர இருக்கின்றது. இதை வாசிக்க தயாராகுங்கள். உலக செய்திகள் கேட்காத பார்க்காதவர்களுக்காக வாசிப்பதற்காக புதியதொரு கோணத்தில் வருகின்றது. இதை பார்த்தவர்களும் கேட்டவர்களும் கூட முற்றிலும் புதியதொரு கோணத்தில் இதை வாசிக்கலாம் என்பதை செய்து காட்டுகின்றோம். உலக அரங்கில் செய்திகளை த்ரில்லராக மாற்றி புத்தகமாக்குகின்ற நிகழ்வினுடைய முன்னோட்ட நிகழ்வாக இது இருக்கும் என்று நம்புகின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.